நீங்கள் தமிழினை பார்த்துருப்பீங்க. எனக்கும் ஒரு சந்தோஷமான ஒரு வீடியோவாக இருக்குது. என்ன வீடியோன்னு சொன்னால், அந்த தம்பிக்கான உதவி கிடைச்சிருக்குது.
எடுப்போம். ஓ, வாங்க ஐயா.
ஆ
ஐயோ.
சரி. அன்பான உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு என்ன வீடியோன்னா, நீங்கள் தமிழினை பார்த்துருப்பீங்க. எனக்கும் ஒரு சந்தோஷமான ஒரு வீடியோவாக இருக்குது. என்ன வீடியோன்னு சொன்னால், அந்த தம்பிக்கான உதவி கிடைச்சிருக்குது. அது என்ன உதவி அப்படின்றத பார்க்க முன்னம் என்னுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதே மாதிரி லைக் பண்ணுங்க. நீங்கள் லைக் பண்ணால் இது நிறைய பேருக்கு போகும். அதால் இன்னும் நிறைய பேர் இந்த தம்பிக்கு உதவி செய்யலாம். அதால் கட்டாயமாக வந்து லைக் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த தம்பியோட வீடியோ முதலாவது போட்டிருந்தேன்னா எந்த ஒரு உதவியும் வரையில அன்றைக்கு நான் அதை ஒரு கவலையோட கதைச்சி போட்டிருந்தேன்னா, நான் அதுக்கு பிறகு ரெண்டு மூணு பேர் கோல் பண்ணியிருந்தவ. அதில் ஒரு அண்ணா வந்து காசு அனுப்பியிருக்கிறார். கனடாவை சேர்ந்த சிவதுரை அண்ணா அப்படின்ற அண்ணா வந்து காசு அனுப்பியிருக்கிறார். எவ்வளவுன்னு சொன்னால் ஆறாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒம்பது ரூபா. உங்களுக்கு ஆதாரத்தோட காட்டுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன் நான். இதில் உங்களுக்கு இதாக தான் விளங்கும், மற்ற பக்கமாக தான் காட்டப்படுது. ஆனால் உங்களுக்கு அது பார்க்க தெரியும். ஆறாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒம்பது ரூபா கனடாவில் இருக்கிற சிவதுரை அண்ணா வந்து அனுப்பியிருக்கிறார். அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இதை வந்து காசாக கொடுக்க வேண்டாம், நீங்கள் வந்து இதை அவருக்கு இந்த தம்பிக்கு வந்து சத்து மாக்கள் அப்படின்னு வந்து இந்த உணவுப் பொருட்களை வந்து வாங்கி கொடுக்க சொல்லி நம்ம தான் அந்த அண்ணா சொல்லியிருந்தவர். இப்போ நான் கடையில் போயிட்டு இந்த ஆறாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒம்பது ரூபாய்க்கு என்னெல்லாம் வாங்க முடியுமோ அதையும் வந்து நான் உங்களுக்கு ஆதாரத்தோட காட்டுறேன். வேண்டி அந்த தம்பிகிட்ட வந்து கொடுக்க போகிறோம். இன்னும் ரெண்டு மூணு பேர் ஹோல்ட் பண்ணிட்டு இருந்தா அப்படின்ட்டு நீங்கள் சொல்லுவீங்க. ஒரு பாஸ்டர் வந்து ஹோல்ட் பண்ணியிருந்தவர். அந்த பாஸ்டர் என்ன சொல்லியிருந்தவர் என்று சொன்னால், அந்த கதைச்சு வீடியோ இருக்குது, அதை நான் இதில் இணைச்சு கொள்கிறேன் உங்களுக்கு. என்ன சொல்லியிருந்தவர் என்று சொன்னால், அந்த தம்பியை ஒரு ஹோமில், அதாவது யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஹோமில் சேர்க்கிறதுக்கு கேட்டிருந்தவர். அந்த ஐயாவும் அந்த அதாவது அந்த தம்பியின் அப்பாவும் ஓம் சொன்னவர். ஆனால் அஞ்சாம் மாதத்துக்கு பிறகு கொண்டு போய் சொல்லின மாதிரி சொன்னவர் என்று சொன்னால், கொஞ்சம் அந்த தம்பிக்கு அதை கொஞ்சம் பரிகாரம், அவருடைய ஒரு மன திருப்திக்காக அந்த பரிகாரங்கள் செய்து முடிச்ச பிறகு நீங்கள் கொண்டு போங்க அப்படிங்கிற மாதிரி கதைச்சிருந்தவர். அந்த வீடியோ இதில் போட்டுக்கொள்கிறேன்னு பார்த்துக்கொள்ளுங்க.
கிடந்தேன்.
ஓ
அவன் இப்போ இந்த கன்னிமார் கொஞ்சம் பட்டு அப்படி வருத்தத்தில் நோயில் கிடந்து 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 இப்படியே இருந்தவர் தான்.
ஓ ஐயா, இந்த பிள்ளைய இப்போ கோமில் கொண்டு விடுறதுக்கு உங்களுக்கு ஓகே ரெடியா?
ஏனண்டா இப்போ அந்த கழிப்புகள் கொஞ்சம் கிடக்கு. திருப்பி பார்த்து குறி பார்த்து இவருக்கு என்ன குறைபாடுன்னு கழிக்கணும், கொஞ்சம் கிடக்கு.
ஓ
ம் இந்த முறை தான் அதை கழிக்கணும். இந்த முறை இன்னொரு அஞ்சாம் மாதம் தான் பூசை இங்கே.
ஓ அப்போ நீங்கள் இந்த பிள்ளை இருக்குதானே சொல்லிட்டு சொல்லுங்க, என்னென்றாலும் இந்த பிள்ளைகிட்ட சொல்லுங்க நீங்கள் உதவி இல்லாட்டி என்ன வேணுமென்றாலும் சொல்லுங்க.
ஓ நீ நீ இல்லை, நான் நீங்கள் வந் நீங்கள் வந்த ஒருக்கா பார்த்தீங்கன்னு சொன்னால் பிறகு இந்த சடங்கு பிறகு பார்த்தீங்கன்னா நான் உங்களை பொறுப்புற அந்த பொடியை நான் தருவேன்.
அவர்கிட்ட சொல்லி சொன்னேன் நான் செஞ்சு தருவேன். சரிதானே ஐயா? சரி ஐயா, சரி ஐயா, சரி ஐயா,
ஓ ஓ நிச்சயம் தருவேன். பிரச்சனை இல்லை. அது உங்களோட பாதுகாப்பில் பொடியை நிற்கலாம்.
சரி ஐயா,
ஒரு காலத்தில் நான் செத்து போனாலும் நீங்கள் அந்த பொடியனை பாரம் எடுக்கிற அளவில் இருக்கும்.
சரி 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 சரி
அப்படி நிலைமையில நான் அவங்கள்ட்ட தருவேன்.
சரி ஐயா. உங்களோட ஃபோன் இருக்கா?
ஓ, என்னட்ட ஃபோன் இருக்கு.
அந்த சைனில் கொடுங்க இருக்கா.
நீங்கள் அவருக்கு என்ன உதவி செய்யணுமோ அவருக்கு அதுகளை நீங்கள் வந்து பார்த்துட்டு ஒருக்கா வந்து நீங்கள் பார்த்துட்டு செய்யலாம்.
சரி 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 சரி. அந்த அந்த பிள்ளைகிட்ட இருக்கா கொடுங்க.
ஓகே, நன்றி.
பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவில் அவர் வந்து இதாண்டி இருந்தவர். அதே மாதிரி அந்த அஞ்சாம் மாதத்துக்கு இடையில ஏதாவது உத உதவி செய்ய வேணும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து அக்கௌண்ட் நம்பர் கேட்டிருந்தவர். அந்த அவர்கிட்ட நம்பர் தான் எந்த நம்பர் கேட்டிருந்தவர். நான் சொன்னேன், நான் இல்லை, நீங்கள் அவருக்கே ஹெல்ப் பண்ணுங்க, அவர் இப்போ இதில் வந்து நான் வந்து ஒரு ஒரு தபால்காரன் மாதிரி தான், நீங்கள் அவர்கிட்ட நேரடியாக உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா. ஆனால் பிறகு அவர் இன்றைக்கு ஹோல்ட் பண்ணியிருந்தேன்னா, இன்றைக்கு ஹோல்ட் பண்ணிக்க அவர் சொல்லியிருந்த விஷயம் என்னென்னு சொன்னால், புதன்கிழமையும் செவ்வாய்க்கிழமை இல்லை வந்து தான் இங்கே அதாவது மட்டக்களப்புக்கு வாழைச்சேனைக்கு வாரதாகவும் அந்த தம் தம்பிக்கு வந்து வந்து நேரடியாக உதவி செய்கிறதாகவும் அவர் சொல்லியிருந்தார். உண்மையிலேயே அது ஒரு ஒரு எனக்கு ஒரு சந் சந்தோஷத்தை ஏற்படுத்தின விஷயம். வந்து அந்த பிள்ளைக்கு உதவி செஞ்சுட்டு போகிறதா சொல்லியிருந்தவர். நேரடியாக வந்து செய்யக்கதா நான் அந்த பாஸ்டருக்கு சொல்லியிருந்தேன், நான் நேரடியாக வந்து உதவி செய்யுங்கோன்ட்டு சொல்ல முதல் சொன்னவர், இல்லை வேறது கஷ்டம் அம்மா, காசை போட்டு விட்றேன் அப்படின்னு மாதிரி சொன்னவர். இப்போ சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னால் நேரடியாக வந்து தான் உதவி செய்கிறேன் அப்படின்ன மாதிரி அந்த பா பாஸ்டர் வந்து சொல்லியிருக்கிறார். அப்போ அவர் வந்து நேரடியாக செவ்வாய்க்கிழமை உதவி செய்ய போகிறார். அதோட வந்து என்ன, அதாவது இல்லை வாழைச்சேனையில் இருக்கிற நீங்கள் வந்து பார்த்து கொண்டு இருப்பீங்கன்னு சொன்னால், மட்டக்களப்பில் இருக்கிற ஆக்கள் யாரும் பார்த்து கொண்டு இருப்பீங்கன்னு சொன்னால், அவர் இன்னும் ரெண்டு பேரை கேட்டிருக்கிறார். என்னென்னு சொன்னால், இப்போ கணவர் விட்டுட்டு போனது இல்லாட்டி கணவர் வந்து இறந்துட்டார் அப்படி மாதிரி ரெண்டு பேருக்கு அவைக்கும் வந்து உதவி செய்ய போறாராம். அப்போ அவையும் வந்து யாரும் தெரிஞ்சவை இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தவர். உண்மையாக ஆன நபர்களுக்கு தான் போய் சேர வேணும். அதால் உண்மையிலேயே ஒரு நல்ல கஷ்டத்தில் இருக்கிறவ இருந்தீங்கன்னு சொன்னால் தொடர்பு கொள்ளுங்க. நான் அந்த பாஸ்டர்கிட்ட நம்பர் கொடுத்துக்கொள்கிறேன். வார செவ்வாய்க்கிழமை அவர் வந்து உங்களுக்கு வந்து நேரடியாக உதவி செய்வார். இதில் உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட நீங்கள் வந்து இதில் இதில் வந்து எனக்கு கொமெண்ட்ஸ் பண்ணுங்க. நான் உங்களுக்கு வந்து என்னுடைய நம்பர் போடுறேன். என்னுடைய நம்பர் ஊடாக அந்த பாஸ்டருக்கு நான் நம்பரை கொடுத்துக்கொள்கிறேன். நீங்கள் அந்த உதவியை வந்து பெற்றுக்கொள்ளுங்க. அதோட இன்னும் ஒரு தங்கச்சி ச சமீரா அப்படின்ற யூடியூப் எல்லாம் வந்து எனக்கு நடுவுலுமே கொமெண்ட்ஸ் பண்ணுறவா. அவளோட பேர் வந்து எங்களோட மகளுடைய பேர் மாதிரி தான் அக்ஷயா ரோஸ் அப்படின்றது. அந்த பிள்ளையும் வந்து காசு அனுப்பி அனுப்புறதா வந்து சொல்லியிருக்கிறா. இப்போ ரெண்டு பேருமே வந்து என்னென்னு சொன்னால், நான் அக்கௌண்ட் நம்பர் அவருடையது போட்டு நான் இல்லை, நான் உங்கள் மூலமாகத்தானாக்கா உங்களை நம்பிக்கை இருக்குது, உங்கள் மூலமாகத்தான் செய்ய வேணும், நீங்கள் உங்களோட அக்கௌண்ட் நம்பரை தாங்கக்கா நான் அனுப்பி வைக்கிறேன், எனக்கு எந்த ஒரு இதுவுமே தேவையில்லை, நீங்கள் போடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னது. நான் சொன்னால் இல்லை, எவிடன்ஸோட நான் வீடியோ போடுவேன். என்னென்னு சொன்னால் நாளைக்கு எனக்கு ஒரு பேர் வரக்கூடாது, அதுக்காக தான் நான் எவிடன்ஸோட போடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன்னா, அதே மாதிரி சிவதுரனாக்கும் வந்து சொல்லியிருந்தேன்னா, நான் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக எவிடன்ஸோட இதில் எவ்வளவுக்கு வாங்கினான் என்னது ஏது அப்படி எல்லா விளக்கமுமே போடுவேன் அப்படின்ற மாதிரி சொன்னேன்னா, அந்த பிள்ளையும் சமீரா என்றவா வந்து இன்றைக்கு காசு போடுவா, அவ அவட உதவியை வந்து நாளைக்கு நான் கொடுத்து கொள்வேன், உடனே உடனே அதை கொடுத்து கொண்டுட்டா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ இன்றைக்கு நேற்று இரவு சிவதுரன்னா போட்டிருந்தவர் இன்றைக்கு கொண்டு போயிட்டு கொடுக்க போகிறேன். அதே மாதிரி அந்த தங்கச்சி வந்து காசாக கொடுக்குறண்டாலும் பிரச்சனை இல்லையாக்கா, நீங்கள் பொருளாக வேண்டி கொடுக்குறண்டாலும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னவா. அப்போ அவருக்கு மருந்து செலவுக்கு தனி கேட்டிருந்தவர், அப்போ அதை காசாக கொண்டு கொடுப்போம் அப்படின்னு நினைச்சிருக்கிறேன். என்னென்னு தெரியல, அது நாளைக்கு அந்த பிள்ளை அனுப்புறதை பொறுத்து நான் அந்த பிள்ளைகிட்டையும் கேட்டு, அந்த பிள்ளை என்ன முடிவு தானே அந்த பிள்ளைகிட்ட கேட்டு அதை வந்து அதையும் கொண்டு போயிட்டு நாளைக்கு கொடுப்பேன். இப்போ இந்த மூன்று பேரும் வந்து உதவி, ஒரு அண்ணா வந்து உதவி செஞ்சுட்டார், இன்னும் ரெண்டு பேர் வந்து உதவி செய்ய இருக்கணும். எனக்கு சரியான ஒரு சந்தோஷம், எனக்கு உதவி செஞ்ச மாதிரி ஒரு சந்தோஷமா இருக்குது. என்ன கொஞ்சம் பேர் நம்பர் கேட்டிருந்தவ, அக்கௌண்ட் நம்பர் கேட்டிருந்தவ, ஆனால் என்னமே என்னோட தொடர்பு கொள்ளையில இவ்வளவு தான் எவிடன்ஸோட சொன்னாச்சு. இந்த மூணு பேரும் உதவி செய்கிற, ஒரு அண்ணா செஞ்சுட்டார், மற்ற ரெண்டு பேரும் வந்து செய்ய இருக்கணும். இவ்வளவு தான் அந்த அண்ணா அந்த ஐயாவுக்கு கிடைச்ச அந்த தம்பிக்கு கிடைச்ச உதவி. இப்போ இதில் பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் வந்து உதவி செய்ய விரும்பினீங்கன்னு சொன்னால் கட்டாயமாக உங்களால் வந்து உதவி செய்ய முடியும் அப்படின்னு சொன்னால் வந்து அவங்க நிலைமையை பார்த்து நீங்கள் உதவி செய்யுங்க. உங்களால் வேற இயலாத கஷ்டம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அவருடைய ஃபோன் நம்பர் தாரேன், அவருடைய அக்கௌண்ட் நம்பர் தாரேன், நீங்கள் நேரடியாக அவருக்கே போட்டுக்கொண்டு நீங்கள் செஞ்சு கொள்ளுங்க. இவ்வளவு தான் இந்த வீடியோ. நான் இனி அங்கே போயிட்டு அவருக்கு சாமான் கொடுக்குறதே உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். சாமான் என்ன விலைக்கு வாங்குறேன் அதுவும் வந்து பில்லோட உங்களுக்கு வந்து காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எடுப்போம். ஓ
செய்யறது ஒழுங்கா செஞ்சா போதும். ஐயோ ஐயோ, சைட்ல இருக்கு இந்த சைடு.
பில் தருவேல்.
பில்லுல இந்த விலை வராது, இதோட குறைய.
சரி, என்ன
என்னென்ன வேணும் நீர்?
இது வந்து பில் கிடக்கு சரியா?
ஆ.
இது வந்து இங்கே இல்லைன்ற வழியாக போயிட்டு ஃபார்மசியில் வாங்கிட்டு வந்தேன் நான் ரெண்டாயிரத்தி நூறுரூவா சரியா?
ம் ம் ம்
புரோட்டீனெக்ஸ் நல்ல இங்கே இருக்கிறவைக்கு தெரியும். பில் இங்கே கிடக்கு ரெண்டாயிரத்தி நூறுரூவா. இப்போ மிச்சத்துக்கு இங்கே வாங்கணும், மாக்களை மெட்ட மாவை வாங்கணும்.
ரெண்டாயிரத்தி நூறுரூவாண்டா இப்போ நாலாயிரம் ரூபாய்க்கு பண்ணணும்.
ஓ ஓ நாலாயிரத்தி இருபத்தொம்பது ரூபாய்க்கு வாங்கணும்.
ஆ. ம் ம்.
இது வந்து விளங்குது அதில்.
விளங்கு விளங்கு.
ஆ இது வந்து ஃபார்மசியில் வாங்கினது.
ம் சரி.
இது வந்து புரோட்டீனெக்ஸ் ரெண்டாயிரத்தி நூறுரூவாக்கு வாங்கியாச்சு சரியா?
ம்
இங்கே வந்து மா வந்து வாங்கினது என்னென்னா மெலிவன் மா வந்து வாங்கினான். சளி இல்லாத கிட்ட வேற பயங்கர வாங்கியில்லை.
ம் ம்
மெலிவன் வாங்கினா ஒன்று வந்து ரெண்டு ரெண்டு விலை போட்டிருக்கு ரெண்டாயிரத்தி இருநூற்றி இருபது ரூபா.
ம் ம்.
இன்றைக்கு ஒன்று விலை எவ்வளோ வருது?
ஆயிரத்தி நூறுரூவா. ஆயிரத்தி நூற்றி பத்து ரூபா.
அது நூற்றி பத்து ரூபா வருது.
ம் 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 ம்
ஆயிரத்தி நூற்றி பத்து ரூபா ஒரு மாண்டு விலை. ரெண்டு மா வண்டி இருக்குது. அது மாதிரி இது டிகிரி மாதிரி வந்து ஒன்று ரெண்டு வாங்கியிருக்கு.
ம்.
ஒன்றுண்ட விலை வந்து முந்நூற்றி இருபது ரூபா வருது போல்.
ஆறு அறு இருபது ரூபா.
அப்போ ரெண்டு வந்து வாங்கியிருக்கு அறுநூற்றி நாற்பது ரூபா. அடுத்தது சீனி வந்து வாங்கியிருக்கு. இப்போ த தம்பிக்கு போட்டு கொடுக்குறேன்டா சீனி வேணும் தானே.
ம் ம்
இப்போ சீனி வந்து ரெண்டு கிலோ வாங்கியிருக்கு. அதுவும் வந்து நானூறுரூவா, ஒரு கிலோ இருநூறுவா போட்டிருக்குறா.
ம் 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 ம்.
அடுத்தது வந்து
மலிவன் அறநூறுவா.
மலிவன் வந்து அறநூறுவாக்கு வாங்கியிருக்கு. அதே மாதிரி தம்பிக்கு ஜோக்கட் வந்து மூன்று வாங்கியிருக்கிறேன் நூற்றி எண்பது ரூபா அப்படின்ட்டு நாலாயிரத்தி நாற்பது ரூபா.
மொத்தம் ஆறு நாலாயிரத்தி முப்பது ரூபா. இது
நாலாயிரத்தி நாற்பது ரூபாவும் ரெண்டாயிரத்தி நூறுரூவா மண்டிக்குள்ள ஆறாயிரத்தி நூற்றி நாற்பது ரூபா.
ரெண்டாயிரத்தி நூறு, ஆறாயிரத்தி நூற்றி நாற்பது ரூபா.
அவர் ஆறாயிரத்தி நூற்றி இருபத்தொம்பது ரூபா அனுப்பியிருந்தவர்.
இருபத்தொ
இது இந்த கணக்கு வந்து சரி. இப்போ கொண்டு போயிட்டு கொடுப்போம் சரி.
ஆம்ண்ணே.
வர மாதிரி இருக்கு. இருந்தானே என்ன ஒரு பிள்ளையும் அனுப்புறேன்னு சொல்லி இருக்கிறார்.
ஆ ஆ நீங்கள் என்ன செஞ்சாலும் செய்யாலும் உங்களோட பிள்ளையும் பார்த்து செஞ்சு எல்லாம் நம்ம புள்ள.
ஆ எங்கட பிள்ளைக்கு நாங்கள் செய்வோம்.
எங்க
எங்கட பிள்ளை மாதிரி நினைச்சுதான் எனக்கு எனக்கு செய்ய இயலாததை ஆக்களிட்ட கேட்டு வாங்கி தரேன்.
எங்க ஆள் இப்போ? ஆள் இப்பங்க. இது வந்து யார் அனுப்பினது?
இது வந்து சிவதுரை நான் கனடாவில் இருக்கிறேன்.
இது சரியான சொல்லு.
இது உங்க ப்ரோட்டீனெக்ஸ் தெரியும் தானே இது உங்களுக்கு?
நான் இல்லை, நமக்கு ஒரு ஒரு ஆளும் உதவி செஞ்சுட்டாங்கடா
ஓ.
ஆ
நமக்கு பிரச்சனை. நம்மடாக்கள் வருவாங்க சடங்குக்கு தான், அவைய வந்து தான் நீ பார்ப்பாங்க செய்வாங்க,
சடங்கு தான். ம் ம்
ஆ
காசுக்கு தந்து விட்டு போவாங்க.
ம்
நான் இங்கே ஒன்றும் நான் தின்றதும் இல்லை எடுத்ததும் இல்லை. இந்த
அது எங்களுக்கு தெரியும் தானே.
ம் ம்.
அம்மாவுக்கு தெரியும். சரியா?
இது உங்க புரோட்டீனெக்ஸ் ரெண்டாயிரத்தி இரு நூறுரூவா.
இது போடுங்க நூறுரூவாயா?
இது வந்து நல்ல சத்தம்.
நீங்கள் தார காசிக்கு நீங்கள் நல்ல மாவு சத்துள்ள மாவு தான்
ம்
இது இது
உங்களுக்கு தெரியும்.
இது வந்து நல்ல
ஆள்
சத்து தான்.
மாவுங்க. அது அந்த கடையில்
அது ஏன்டா ஆள் பீக்கான ஆள் தானே.
ஓ ஓ.
இல்லைண்டு
ஆ நான் இப்போ அவர்கிட்ட அவர்கிட்ட பாலகிருஷ்ணன் மகன்கிட்ட கூட காட்டணும்னு தான் இருந்தான்.
என்னது? இல்ல முட்டையும் வேண்டிட்டு வர சொன்ன நீங்க. முட்டைய
ஓ
ஆனா கோயில்
கோயிலுக்கு கொண்டு வர இயலுமாண்டு?
அது பிரச்சனை இல்லை.
ஆ?
ஆ
அது நான் சாப்பிட்றதுல அது பொடி எனக்கு தான்.
ஆ.
நான் முட்டை ஏன்னா நான் சாப்பிட்டு நான்
அது அம்மா உண்ட நினைக்க மாட்டேன். ஆ
ம்.
சூடம் எல்லாம் கழுவுறேன்.
இது உங்க மற்ற மலிவை நீங்க சளி இல்லாத இல்லை வாங்க.
நீங்கள் முட்டை வந்து சத்தான ஏமா அந்த ஃபோனில் சொல்கிறான்.
இது
ஓ ஓ ஓ.
ஒரு நாளைக்கு மூணு முட்டை கொடுக்க சொல்லியாங்க.
ம்.
மூளை வளர்ச்சிக்கு மூளை வளர்ச்சிக்கு வந்து முட்டை தான்.
ம். ம்.
ம் ஓ இல்லாட்டி பல்லார யோகட் நீங்கள் வேண்டியது இல்லை.
ஜோக்கட்டை மூண்டு வண்டி இருக்கிறேன் நாளைக்கு. ஜோக்கட் தேவையில்லையா?
ம்.
ஓ ஏன்னு சொன்னால் ஜோக்கெட்டை கொண்டு போக ஜோக்கெட்டு கூட
ஜோக்கட் நல்ல மங்க
இல்ல இப்ப நான் கொண்டு போ- கொ- கொண்டு போயிலாது.
இல்லையா, குளிர் இல்லாம கொடுங்க. நல்ல
நீங்க கொஞ்சம் குளிர கொஞ்சம் குறைச்சது அப்புறம் கூட மூன்று தான் பண்ணது.
மூன்று தான் வாங்கி நான் அதுக்கு மூன்று
இனி வாண்டாங்க ஜோக்கர்
சரி சரி.
ஐனி வாங்க.
கொடுக்கக்கூடாது ஃபோனில் சொல்கிறான்.
ம். சரி சரியா.
ம் மூக்காலையும் வாயாலையும் வந்து ரெண்டா பிறகு எனக்கு ஆட்கள் சடங்கு நோங்கு.
இல்லை இது
சரி இல்ல இல்ல.
மாவை வாங்கி மா சொன்னாலும் வாங்கி மாவை வாங்கி கொடுத்தே எனக்கு மூக்கால வேணும்.
இல்லை இது கூழ் ஆற விடு.
இல்ல இது ஓ, மாவில மலிவன் மாதம் பண்ணிது.
இது மலிவன் மாத்தம் வாங்கி நான் ஏஞ்சல் வாங்கிட்டேனா
ம்
மலிவன் மாவும் அந்த புரோட்டீனெக்ஸ் வந்து நல்ல சத்தான மாவா அது?
ஓ ஓ ம் புரட்சிக்கிறது நான் இல்லை.
மற்ற சீனி வாங்கியிருக்கிறேன். மற்ற ஓ
ஆ?
ஓ சத்தாங்க.
ஓ.
ஆமாம், நீங்கள் ஆளை பார்த்து தான் நீங்கள் வேண்டும்.
மற்றது
ம்.
ஓ அந்த இந்த மாவு
நான் உங்களுக்கு கோல் அடித்தேன் நான் உங்க அப்போ என்ன வாங்கிட்டு
நீங்க ஆன்சர் பண்ணலையே திருப்ப.
அது என்ன அந்த ஃபோன் ரிங் பண்ணதில்லை.
வருவேன்டு.
நான் என்னத்தையும் தட்டி விட்டு நீ எனக்கு தெரியா?
இப்ப ஆளுங்க இப்ப.
ஆ படுக்காரு
ஆளுங்க லைட்
ம்
ரிங் பண்ணதில்லை.
லைட்டை போடுங்க பாப்போம்.
அது ஒருக்கா பார்த்தாச்சி.
என்ன எப்படி
ம் இப்போ என்னென்ன இதில்?
நீங்க பாருங்க, எடுங்க எடுங்க
உங்களுக்கும் பில்லை காட்டுறேன் சரியா?
ஓ
எடுங்க எடுங்க நீங்க.
இப்போ உங்களுக்கு உங்களுக்கு அனுப்பினது உங்களுக்கு தானே பில்லு காட்ட வேணும்னா.
ஓ ரெண்டாவது பிரச்சனை பிஸ்கெட் மட்டும் வேண்டாதுங்க இனிமேல்.
ம் ம். இனிமேல்.
ஏன் சொல்லுங்க,
ஓ.
ம்
பிஸ்கெட் வந்து மோசமான சாமான், கெமிக்கல் உள்ளது.
ம். ம்.
ஆ
ஓ அவனுக்கு கொடுக்கவே முடியாது.
இப்போ ஓகே, இப்போ உங்களுக்கு காசு வார அனுப்பித்தாங்கண்டா. இப்போ சிலாக்கள் சொல்லுவாங்க சாமான் எடுத்து கொடுண்டு, சிலாக்கள் சொல்லுவாங்க காசா கொடுங்கண்டு.
ஓ
இப்போ நீங்கள் என்ன
ஓ
காசா கொடு காசா கொடுக்குறண்டா சரியா, நாங்க
வேண்டிதாரன்னு சொன்னால் நாங்கள் வாங்கி தருவோம்.
ஓ ஓ ஓ
காசா தந்துடலாம். ஓகே அண்ணே. இப்போ சாமான் வேண்டணுமெண்டா இப்போ அவங்களும் ஒரு சாமான் சொல்லுவாங்க
ஆ
ஓ ம்
சரியா, அதுக்கு தான் நாங்களும் வேண்ட வேண்டி வரும் சரியானே. உங்களுக்கு என்ன சாமான் வேண்டணும்?
இப்போ நீங்கள் உங்களுக்கு தான் பிள்ளைக்கு என்ன கொடுக்கணும்னு தெரியும். அப்போ எடுத்தேன் நான் உங்கள் அதுக்கு தான் எடுத்தேன் நான்.
ஏ ஏனண்டா நான் ஒன்று சொல்கிறேன் விஷயம் என்னண்டினா பிஸ்கெட்டுகள் கொடுக்கக்கூடாது
ஓ. ஓ.
ஆ
ஓகே.
காரணம் கொண்டு.
ம்
ம்.
இப்பத்திய காலகட்டத்தில் நாம் மருந்து செய்கிறது ஆயுள் வைத்தியம் தான்.
ம். ம். ம்.
ஓ அந்த ஆயுள் வைத்தியம் நான் செஞ்ச வடிவாக தான் அவன் இந்த அளவில் இருக்கிறான்.
ம்.
ம்
ஓ நான் இங்கிலீஷ் வைத்தியம் செஞ்சிருந்தேன்னா இன்னும் அவன் செஞ்சுப்பான்.
ம்.
ஓ ஓ உமா
ம்
ஆ உண்மையாதான்.
ஏன்னு சொல்லி அவன் இருந்த நிலைமை இது வேற பிரச்சனை, இது கன்னிமாரி பிரச்சனை, இறைவன்ட பிரச்சனை.
ம்.
சரி பிஸ்கெட் மாற்றி தரண்டாலும் கடையில் கொண்டு போயிட்டு மாற்றி கொடுக்கலாமே,
சரியா?
மாத்துவோம் என்ன?
மாற்றி கொடுப்போம் பிரச்சனை
வேற என்னத்தை பிஸ்கெட்டை விட்டு போட்டு நீங்கள் வேறணும்.
இல்லாட்டி பிஸ்கெட் எஞ்சோ கடையும் கொடுத்துட்டு
நீங்கள்
ம்.
வேற வண்டி கொடுப்போம்.
ம்.
ஒரு பிஸ்கெட்டை மாற்றுங்க, ஒரு பிஸ்கெட் உங்களுக்கு பிள்ளைக்கு கொண்டு
சரி. இல்ல இல்ல இல்ல, எங்களுக்கு ஒன்றுமே வேணாம்.
ஐயையோ அப்படி எல்லாம் தேவையில்லை. எங்கட பிள்ளைக்கு நாங்கள் வாங்கி கொடுப்போம், அது பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் தேவை. எ- எங்களோட பிள்ளைகளுக்கு நாங்க வேண்டுவோம், உங்களோட பிள்ளைகளுக்கு நீங்க.
சரி, நீங்கள் சொல்றது நியாயம்தான்.
இல்லை ரெண்டு பிஸ்கெட்டையும் கொண்டு போய்
ஓ.
அது கடவுளுக்கு ஏற்றது நடக்கும்.
ம்.
கடவுளுக்கு ஏற்ற மாதிரி நடக்கணும் நாங்கள், அதுதான்.
அவ அவ பார்த்து நிற்பாவே என்னத்தை வாங்கி கொடுக்குறான் என்னத்தை தின்றாங்கன்னா அவ பார்ப்போம், அவ கொடுப்பான் நாளை.
ம்.
ம்
ம்.
அதான் நீ பிரச்சனை. எனக்கு பயம்.
இப்போ நான் பிஸ்கெட் எஞ்சோ கடையை உங்களுக்கு
ஓ
ம்.
மாற்றி தரேன்.
நம்மளால இன்னொரு தான் தாக்கப்படக்கூடாது.
ம்.
அவ என்னடா கட்டாயம் என்னடா இந்த விஷயத்துல சொல்லியிருக்கியா.
பேச்சியம்மாள்.
ம்
ஓ ஆர்டியாவது என்ன செஞ்சாலும் செய்தான், என்ன செஞ்சாலும் தான் நீ
ம்.
இங்கே அந்த
தாய்க்கே செய்யறதை செய்,
ம்.
மாவுங்க
அதை எடுக்கக்கூடாது.
இது என்னென்ன த
அந்த மா ரெண்டாயிரத்தி நூறுரூவா பில் வந்திருக்கு.
ஓ ஆ
அதே மாதிரி இந்த சாமான் வண்டினா நாலாயிரத்தி நாற்பது ரூபா.
ம்
அவர் அனுப்பினது வந்து ஆறாயிரத்தி நூற்றி இருபத்தொம்பது ரூபா.
ம்
இப்போ இது இப்போ நாங்கள் வாங்கினது வந்து ஆறாயிரத்தி நூற்றி நாற்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
பில்லுகளெல்லாம் கவராக நீங்கள்
ஓ
ஓ.
வச்சுக்கோங்க சரியா? நீங்கள்
ஆ
ம்.
அமைச்சிக்கணும், நீங்கள் கணக்கு போகும் கடை கொடுக்க.
ம். ம். ம்.
ம்
ஓ மற்றது என்னடா முட்டை வேண்டலை.
ஓ. முட்டை வேண்டாம்.
இப்போ இதை இதை கொடுத்துட்டு பிஸ்கெட்டை கொடுத்துட்டு நான் முட்டை பண்ணிக்கணும் தான் சரியா?
ஆ, முட்டை வேண்டுறோம் அப்ப.
ஓ
சரியானே?
ஜோக்கட்டையும் ஜோக்கட்டையும் கொடுத்துட்டு பிஸ்கெட்டையும் கொடுத்துட்டு உங்களுக்கு அதுக்கு முட்டை பண்ணிக்கணும் தான்.
ஓ என்னடா முட்டை நாம் ஒரு நாளைக்கு ஒரு மூன்று முட்டைண்டாலும் நாம் அவிச்சு போட்டு சாடி அவிச்சு போட்டு
ம். சரி அப்ப தாச்சா.
அப்போ அதை நான் மாற்றி எடுத்துட்டு வரேன்.
த நீங்க அதை எடுங்க.
மாற்றி எடுத்துட்டு வாங்க சரியா? அது ரெண்டையும் கொண்டு அது ரெண்டையும் கொண்டு எவ்வளோ பிஸ்கெட்டுக்கு போட்டவன்?
எனக்கு தெரியாதானே உங்களுக்கு கால் பண்ணி நான் பிஸ்கெட் என்ன விலை இதில் குறைச்சி தான் போட்டு வா. இதில் முந்நூற்றி முப்பது ரூபா போட்டு வா, நான் முந்நூற்றி இருபது ரூபா அந்த
பிஸ்கெட்டில் உண்டு இல்லை பிஸ்கெட்டை நாம்
ம்.
அது சரி.
சரி.
கொடுக்கக்கூடாது மாதிரி வேணும்.
நான் வேறு நீங்கள் விடியலை சாப்பிட்டா குடிப்பீங்களே இதண்டி நான்.
ம் நமக்கு வேணாம். ம் நமக்கு வேணாம். நான் சாப்பாடு நான் வாங்கி கொடுப்பேன்.
ஆ
ம்.
பிரச்சனை அது பிரச்சனை வேறு.
இப்போ இதுக்கு முட்டையை வடிக்கணும் தந்தா சரி தானே உங்களுக்கு?
ஓ என்னடா
இப்போ எவ்வளோக்கு வரும்? ஒரு எழுநூறுவா கிட்ட முட்டை வேண்டினா ஓகே வச்சு குடிப்பீங்களா?
ரூபாய்க்கு காண இத்தனை முட்டை எவ்வளோ முட்டை போடுறானே தெரியாது.
முப்பது ரூபா
இல்ல நூறு முப்பத்தஞ்சு ரூபா. இல்ல முப்பத்தஞ்சுக்கு மூ மூன்று தான். அது எழுநூறுவாய்க்கு வேணும்னா தான் கணக்கு.
இனி வாரத்தில்
மூணு.
ஓ.
இனி வார காசில் நீங்கள் ஒரு மாதத்துக்கு அளவால முட்டையே வேண்டிய
ஒரு மாசத்துக்குள்ள முட்டையை வேண்டி எங்க வேண்ட பொருள்?
ஆனால் வச்சு கொடுக்க கூலாயிருமே.
அது அதுக்கு நாம் ஒவ்வொரு நாளும் அவிச்சு கொடுக்குறானே.
இதாயிரும் என்ன கூலாயிரும்.
இப்போ ஒரு நாளைக்கு மூன்று முட்டை தான்.
அதான்.
அப்போ ஒரு நாளைக்கு அப்போ சரிதானே நாம் எடுத்துடலாம் தானே.
ஒரு மாசத்துக்கு இருக்காது எங்க பத்து நாளைக்கு தானே முட்டை.
பத்து நாள் தான் முட்டை இருக்கும். இல்லாட்டி பத்து பத்து நாளைக்கு ஒருக்கா வேண்டுறோம்.
ம் அப்போ அப்படி பத்து வாங்கிக்க போ. ஓ அப்படி வாங்கி கொடுத்துடலாம்.
சமீராண்ட பிள்ளையும் வேணும் ஒரு பிள்ளையும் அனுப்புறேன் சொல்லி இருக்கிறேன்.
ஆ ஏண்டா முதல் கவர்ச்சி என்னன்னு சொன்னால் மூளை வளர்ச்சி தான்
அன்றைக்கு அனுப்புவா.
முட்டை.
நமக்கு.
ம்.
ஓ அந்த மூளை வளர்ச்சி அந்த முட்டையை கொடுக்கக்கூடாது.
ஃபார்மசிலையும் கூட அந்த மருந்து பார்த்தேன் நான். நீங்கள் அந்த இதில் காட்டினீங்களே மருந்து பார்த்தேன் நான்.
ஓ
அதை நீ அவ இது கொடுத்தா தானே தருவினம், பில் கொடுத்தா தானே டாக்டர்கிட்ட இது இருந்தா தானே தருவினம்.
டாக்டர்ஸ்.
அதால
எந்த மருந்து வாங்குனீங்க? அந்த டொனிக்கா?
இல்ல மருந்து வேண்டல பாத்துன்னு.
அந்த டோனிக் பார்த்தேன் நான்.
ஓ இல்லை டொனிக் கடையில் இருக்கு தானே, இதில் ஒரிஜினலும் இருக்கு இந்த டொனிக்கில்.
அதுவும் வேண்டுவோமோன்னு பார்த்தேன் நான். ஓ அது அது அந்த இது டாக்டர் ரிசீட் இல்லாமல் தருவீனம்மா அப்படின்னா அந்த அந்த பிள்ளை வேற இல்லை அது வாங்கிட்டார்.
அதை அவங்கள்ட்ட வேண்டலாம். ஓ அவசரம் அந்த பொம்பளைகள் இருக்காங்க. ஓ அந்த இதில் இருக்கு, அதில் ஒரிஜினலும் இருக்கு.
ம்.
ம்
அதில் இது வந்து செகண்ட் தான்.
ம்.
இன்னொன்று இருக்கு ஷோப். ஓ அது சத்து இது நான் வாங்கினேன் ரெண்டாயிரம் ரூபா. ம் வாங்கினேன்.
இப்போ அது அது ஓகே மெலிவன் ஓகே உங்களுக்கு?
ஓ மலிவன் வேணாம், அதை நீங்கள் எடுங்க.
இல்ல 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 மலிவன் ஓகேண்ணா அது.
மெலிவன்
அது ஓகே.
மலிவன் ஓகே.
இல்லை அதோட சேர்த்து கலந்து கொடுக்கல, அதோட சேர்த்து கலந்து கொடுக்க வேணும் இல்லை.
மலிவனுக்கு சார் அதோட சேர்த்து கலந்து விடு. அது கொஞ்சம் இது
ம்
அது புரோட்டீன் தனியாக கொடுக்கல.
சத்தான அதோட சேர்த்து இன்னும் மட்டும் கலந்து கொடுக்கணும்.
அது
சரியா?
தண்ணியை கொடுக்கலன்னு
மாவோட சே
ஓ ஓ
அந்த மாவோட கலக்கணுமா?
மாவோட
கலக்கணும்.
எத்தனை கலக்குறேன்
கலந்து விடு. இது வந்து நீங்கள் ஒரு கரண்டி போட்டீங்கடா புரோட்டீன் அதில் ஒரு மூன்று கரண்டி கலந்து சீனியும் போட்டு கொடுத்தீங்கடா சரி.
ஒரு ஓ மற்றது இல்லையா?
ஓ அப்போ
ஓ.
புரோட்டீனில் ஒரு கரண்டி
ஓ ஒரு கரண்டியோ ரெண்டு
ஒரு ஒரு
அது போட்டாச்சு போட போட
கரண்டியோ போடுங்க, கணக்க போடக்கூடா. ரெண்டு கரண்டியும் மற்றதில் மூன்று கரண்டியோ போட்டு கொடுங்க, அது பிரச்சனை இல்லை தானே.
ம் ம் இந்த
மலிவன் சளியும் இல்லைன்னு சொல்கிறது அப்படி.
என்னம்மா சளின்னு சொல்கிறாங்க, நீ நமக்கு தெரியாது.
இல்ல இல்ல மெலிவன் சளி இல்லை.
ம் கொடுக்குறீங்க.
மலிவன் தான் நானும் பிள்ளைகளை கொடுக்குறேன்னா அங்கே அங்கெல்லாம் சளி கூட சளின்னு சொல்லு.
இதை கொண்டு போய் மாற்றி தருவோம்னா இப்போ தெரியுமா?
இதை கொண்டு மாற்றிட்டு மூட்டை கொண்டு
இல்லைங்களா மூத்தியண்ணா கொண்டு போய் மாற்றிட்டு வரோம்.
நான் நான் கொடுத்து பட்ட கஷ்டங்கள் இந்த மாவில் வாங்கி மூக்காலையெல்லாம் படி தூக்கி சடங்கு எனக்கு ஆக்களும் ஏசிய தூக்கிட்டாங்க.
ம். ம்.
ம்
ஓ அந்த ரெண்டு கூட்டுவ கூட்டில் இங்கே அளவழியும்
ம். சரி இல்லையே மண்ணு.
மழை எனக்கு கஷ்டம் தானே, இனி வார சடங்கு.
ம்.
ம் அதால தான் இந்த மாவெல்லாம் நான் தவிர்த்து விட்டேன்.
சரி சரி ஓகே. நான் நான் கொண்டு போய் மாற்றிட்டு இந்த இந்த இப்போ ஒரு
ம்
வாரண்டு சொன்னவர் செவ்வாய்க்கிழமை வேறு வேறு அமௌண்டவர் வந்து அவர் உங்களுக்கு நேரடியாக உதவி செய்கிறாராம்.
ஆ
ம்
அது இன்னும் ரெண்டு பேரை யாரையும் இந்த வாழ்விழந்தாக்கள் அந்த கணவனால் கைவிடப்பட்டவர் அவை யாரையும் இருந்தாலும் சொல்லி சொல்லி சொன்னவர்.
ஓ ஓ
நேரம் வந்து செவ்வாய்க்கிழமை இந்த செவ்வாய் வாரண்டவர்.
ம்
அப்படி உங்களுக்கு வேற தெரிஞ்சா சொல்லுங்களேன் எனக்கு என்ன யாரும் இருக்கா அப்படி?
நீ பார்த்து வந்தால் நான் இப்போ யாரும் இல்லை.
அடுத்த மாசத்துக்கு கவனி.
ஓ
வாங்க ஐயா
ஆ
சாப்பாடு எடுக்கல.
வாங்களா?
ம்
இல்லை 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 இது
ஓ அங்கே போகிறேன்.
தம்பிண்டோட
ஆ இருக்க போறீங்களா?
அவர் அங்கே இரிப்படத்துக்கு போகிறாரு. அவர் இரிப்படம் தான்
ஆ
ஆ சரி சரி சரி.
போகிறாரு. ம்
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா?
இதுதான் அவருக்கு கரையில் கொடுப்போம்.
இங்கே தருவாரு. ஆ வைக்கிறேன் உங்களுக்கு தந்தது அந்த மாமா. சரியா? கரைச்சி குடிக்கணுமா?
ஐயோ.
சரி இருபது முட்டை இது கணக்கு சரிதான்.
ம்.
என்ன
தம்பி குடிக்கணுமா? முழங்கா என்ன?
இது இது குடிப்பாரு.
சிவதுரன் அதுலேயே பார்த்துக்கொள்ளுங்க. நாலாயிரத்தி நாற்பது ரூபா இந்த கணக்கு.
ஓ
அதே மாதிரி இதில் வந்து இந்த இது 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 இதில் வாங்கணும் ஃபார்மசியில். இது வந்து ரெண்டாயிரத்தி நூறுரூவா.
ஓ ம்
உங்களோட கணக்கு சரியாயிட்டு ரெண்டு ஆறாயிரத்தி நூற்றி இருபத்தொம்பது ரூபா அனுப்பினீங்க.
ம் ம்
இந்த கணக்கு சரியாக இருக்குதோண்டு வந்து பார்த்துக்கொள்ளுங்க.
கொப்பியில் ஒரு கொப்பி எடுத்து
சரியா?
கோப்பி ஒன்று எழுதி
ஓ எழுதி வச்சுக்கோ.
இதை நான் அவருக்கு வாட்ஸ்அப்லேயும் போட்டு விடுவேன்.
எழுதி வச்சிருவோம்.
ஓ ம் எழுதி வச்சுக்கிறேன்டா ஒரு
அப்போ சரிதானே? இப்போ அந்த
இப்போ ஓகே.
நேரம்.
இந்த அந்த சமீரான்ற புள்ள அனுப்பின்னு
அந்த பிள்ளை அனுப்பியிருக்கோங்க. அந்த பிள்ளையோட உதவியை வந்து இப்போ மத்தியானம் ஆயிட்டுது, மழையும் பெய்யுது.
ம் அவையில அந்த அனுப்புறாக்கள் பேரு தானே, அந்த அதை நீங்கள் எழுதி வைங்க.
இந்த பேரை ஒரு டயரி ஒன்றில் எழுதி வச்சு. ஓ
ஆ
அவையில பேரோட நீங்கள் கொண்டு தரணும். இங்கே அரிச்சனை போடுறது
ஆ சரி சரி.
ஆ சரி, நீங்கள் போட போறீங்க என்ன?
அவையில பேரில் ஓ நான் போட்டு ஏண்டா அவ செய்கிற நன்மைக்கு நாம் அதை கொடுக்கணும்.
ஆ உண்மை உண்மை.
அப்போ தான் அந்த நன்மையை அவ செய்வாள்.
ம்.
அவ இங்க கொழும்புல இருக்கிறவா, கொலிச்சில படிக்கிறவா.
ம்
அவ அவ இந்த படிக்க ஏர்ன் பண்ணி உங்களுக்கு அனுப்பி இருக்கிறா. தானே அனுப்பி இருக்கிறான்டா.
அப்போ அது தானே அவட்ட கொடுக்குறது இல்லை, அதை நான் பார்த்துக்குவேன்.
இவ்வளவு ஒரு நல்ல மனசு, இருபத்தோரு வயசு பிள்ளை.
மற்றது நான் இங்கே மட்டும் இல்லை, அங்கேயும் கொடுப்பேன்.
ஆ ஆ
கோயிலுக்கு அம்மன்கிட்ட மாரியம்மாள்கிட்ட.
ம்
ம் அப்படி செய்வேன். ம்
இப்போ நம்ம செய்கிற நன்மைக்கு அர்ச்சனையை போட்டுட்டோம்டானே.
ஓ சே அதெல்லாம் போடணும். அது
ம்.
இது வந்து இது வந்து அந்த சிவ சிவதுரை அண்ணா கனடாவில் இருக்கிற அண்ணா செஞ்சிருக்கிறார்.
அப்போ தான் அந்த நன்மை அவைகளுக்கு போகும். ம் ம்
இப்போ அந்த பிள்ளையோட உதவி நான் நாளைக்கு கொண்டு வந்து தாரணும் உங்களுக்கு. சரியா?
அந்த ரெண்டு பேரையும் கொண்டு தான் வாராக்கள் அனுப்புறாக்கள்
ஆ சிவதுரை
அவங்களோட அவங்களோட குடும்பத்தில்
பேர் அவ்வளோ கொண்டு தந்தான்.
பேர் கொண்டு வந்து
ஓ எல்லாம் ஓ
இதுக்கு
தாரணும். ஆ சரி,
ம் குடும்பம் கொண்டு கொண்டு தந்தாலும் சரிதான். தகப்பற பேர் குடும்பம் பண்ணி பத்மா குடும்பம் அந்த குடும்பம் சொல்லி
ம். பேச்சியம்மாள் ஆற கை விட்டுருக்கா அவனு.
அது சரி.
ஒரு நாம ரிப்போர்ட்டை
ஆ
நானே தெய்வத்தை நம்ப முந்தி இல்லையா அவங்க எப்போ வேஜி மாடு இந்த கஷ்டத்தை வந்து சொன்னனோ அதுல இருந்து இந்த கஷ்டங்கள் எல்லாம் மாறி.
ம். இல்லை, இந்த பொடியனுக்கு உதவி செய்யக்குள்ள அவள் பார்த்துக்க மாட்டாள்.
ம்.
அவள் பார்ப்பாள் அதை.
ம்.
ம்
சரி, இப்போ போயிட்டு வாரேன் வேணே.
ம் இங்கே நன்றி. மூன்று முட்டையை போட்டு அப்போ அரை அரை எல்லாம் வருவேன்.
ஓ, நான் உங்களோட பத்தாயிரம் ரூபா உங்களோட கையில தாரேன்.
ம்.
அதுக்கு நீங்க பிறகு இது முடிஞ்ச அப்புறம் முட்டைய வேண்டும்.
ஓ புரியுதா? நீங்கள் நான் சொல்லுவேன், நான் நீங்கள் வா.
முடி முடிஞ்ச ஓ, மற்ற மருந்து வளம் அந்த வளர்ச்சிக்கான மருந்து அதை வாங்கி கொடுங்க.
ஓ நீங்கள் அந்த வெள்ளிக்கிழமை வார நேரத்தில் கோயில் அடிக்க வந்திருந்தா அப்போ நான் சொல்லிவிடுவேன்.
ஆ ஆ
ஏன்டா நான் வீட்டுடைய வரையில் தானே சும்மா அவன் கடுமா.
ஆ
ம் வீட்டுக்கு போகிறேன்றதும் பற்றி
ம்.
ம்
ம் அவங்க இப்போ வீட்டுக்கு போய் உட்காந்து எனக்கு கட்டுப்பான்.
ம்
ஓ நான் அதான் கோயில் நான் இருக்க நான் அந்த பெரிய ஊர் வர வாங்கி போட்டு நான் இங்கே இருக்கேன்.
ம்
ம் போய் என்னாலும் பாருங்க, கேளுங்க. இந்த ஒரு ரோட்டு ஒரு கடை கன்னியாகுமரி கோயில் அப்படியே எனக்கு பார்க்க முடியும்.
ம் ம். அது குளிர் போல அதில் உள்ள போ இதானே நான்
ம்.
உள்ள கொண்டு வாங்க, நாங்க போயிட்டு வரோம்.
போயிட்டு வரேன்.
நாளைக்கு வாரோம்மா.
சரி, நீங்கள் நாளைக்கு வாங்க.
சரி.
போயிட்டு வரேன்.
ம்.
தம்பி பாய்.